நம்ம புழுங்கலரிசி பொங்கல் வைக்கலாம். இதுக்கு தேவையான அளவு புழுங்கலரிசி ஒரு ப ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, இல்லைனாலும் தேவையில்லை. அடுத்தது தாளிக்கிறதுக்காக சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ எண்ணெய், நெய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம், தாளிச்சுக்கலாம். சீரகம் மிளகு பொரிஞ்சனே நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புழுங்கல் அரிசியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு டம்ளருக்கு மூணு மூன்றரை டம்ளர் கூட ஊற்றலாம். ஏன்னா பொங்கல் வந்து கொல கொலன்னு இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். புழுங்கல் அரிசி பொங்கல் எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. அடி பிடிக்கல, எல்லாமே தண்ணியிலேருந்து எல்லாமே நல்லா கொல கொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம இந்த சாப்பாடு செஞ்சோம்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம பொங்கல் தொட்டு சாப்பிட்றதுக்குங்க சாம்பாருங்க, தேங்காய் சட்னிங்க, அவ்வளோதாங்க. புழுங்கல் அரிசி பொங்கல் ரெடி.